என்ன தவணம்மா காத்தால போனவா இப்பதான் வர, நல்லா காலையிலே வாங்கின்னு வந்துட்டுங்க.
அடி போடி அடி, அப்படியாப்பட்ட கூட்டம் அவங்க போய் விடுவாங்களா? அவங்களால சண்டை பிடிச்சி ஓரி ஆடி வாங்கி வரதுக்குள்ள எனக்கு தலை சொட்டை வந்து போச்சு. இப்போ இந்த கோதாலே நம்ம தின்னக்கூடாது. கோதாலே தின்னா நல்ல கரும்பு வந்து பக்கத்து வீட்டு சிரிக்கி எங்க பிள்ளைங்களுக்கு வேணும் வேணும்னு வந்து கேட்கறா. ஒன்று ரெண்டு மூணு நாலு பா அந்த காசு மட்டும் நான் செலவு பண்ணிடணும். இதுவும் வந்து கார்த்திக் வாங்கி போயிடுவான். பொண்ணு கொடுத்ததும் இல்லாத அவனுக்கு ஒன்றும் இல்லாத கொடுத்துனே இருக்கணும். அவனுக்கு செலவு பண்ணி பண்ணி எனக்கு தலை சொட்டு வந்து போச்சு. அந்த மருகுன்னு காசே வரத்துக்குள்ளே அது அது வாங்கி திரும்பணும். ஜாக்கெட்டு போடுறோம். இது சீலை.
அத்தை, உன் பொண்ணு கரும்பு காசு வாங்கிட்டு வர சொன்னாத்த.
ஏன் மருகா கரும்பும் எல்லாம் சாப்பிட்டோம், காசு எல்லாம் கடங்கார கொடுத்துட்டோம், எதுவுமே இல்லைப்பா என்கிட்ட.
அம்மா கேட்டா என்னத்த சொல்றது நானு?
மக கேட்டா அந்த பாரு உங்க அம்மா சாப்பிட்டு அந்த சக்கை தான் வச்சிருந்து கொடுத்தா அப்படின்னு கொண்டு கொடுத்துரு.
அவ என்ன செக் கேட்கிறவள இதை கொண்டு போய் கொடுத்தா?
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏத்த எனக்கு ஒரு டவுட்டு, இது எந்த கரைசல்ல அரைச்சது?
எந்த கிறிஸ்தல் அரைச்ச மாதிரி தெரியுதா? நான் பல்லுலயும் என்ன, நான் வயசாயிட்டுனா பல்லுலயும் மென்னதுடா, என்ன அவன் கிறிஸ்தல் அரைச்சதுன்ற?
திரும்ப வந்துச்சு. வடி நில்லாத நில்லாத.